வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃப்ளைட் பாதுகாப்பாக பயணித்ததா அல்லது வெடித்து சிதறியதா, எந்த நாட்டிலிருந்து அந்த ஃப்ளைட் வெளிக்கிட்டது, போய் பாதுகாப்பாக பயணிகளுடன் தரையிறங்கி விட்டதா என்பதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இன்று நவம்பர் 13 2025ஆம் திகதி ஒரு வானிலே பறந்து கொண்டிருந்த, எங்கே இருந்து பறந்து கொண்டிருந்தது என்றால் கனடாவிலே இருந்து வெளிக்கிட்டு புறப்பட்டு சென்றிருக்கிறது. கனடாவிலே இருந்து புறப்பட்டு சென்ற Air India விமானம், அதாவது போயிங் 777 AI2 என்று பெயரிடப்பட்ட போயிங் 777 ரக பயணிகள் விமானம், ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் பல நூற்றுக்கணக்கான பயணிகளுடன் டொரண்டோ பியர்சன் ஏர்போர்ட்ல இருந்து வெளிக்கிட்டு வானில பறந்து கொண்டிருக்கிறது. இந்திய நேரப்படி 11:30 மணிக்கு வந்து போகுது bomb alert, bomb blast alert வந்து வெளிவிடப்படுகிறது. எல்லோருமே பயந்து விட்டார்கள், பய பீதி அடைந்து விட்டார்கள் உண்மையாகவே. ஏனென்றால் புதுடில்லியில வந்து குண்டுவெடிப்பு நடந்து பெற்றிருக்கிறது, அது பயங்கரவாத தாக்குதல் தான் என்று உத்தியோகபூர்வமாக அரசை அறிவித்து விட்டது. மிகப்பெரிய ஒரு பய பீதி அங்கே நிலவுகிறது. எல்லாரும் சோதனைக்குட்படுத்தப்படுகிறார்கள். பல வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட கார்கள், வெடி மருந்துகள் நிரப்பப்பட்ட கார்கள் அங்கே அங்கே பிடிபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே இப்படி இந்திய அரசுக்கு, இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல், அதுவும் பொம்பிளாஸ்ட் அச்சுறுத்தல் போனது பயப்பட வேண்டிய விஷயம்தான். பயந்தார்கள். எல்லா பயங்கர விசாரணைகளும் முடுக்கிவிடப்பட்டன. அதுவும் கனடா மண்ணிலே இருந்து, டொரண்டோவிலே இருந்து வெளிக்கிளம்பிய ஃப்ளைட் நடுவானுக்கு போயக்குள்ள பொம்பிளாஸ்ட் அலர்ட் வந்திருக்குது. அப்போ பெரிய ஒரு சிக்கல் நிலைமையில் இருந்தது. இப்படி இந்தியாவிலேயும் பயங்கரவாத தாக்குதல் நடக்க உண்மையாகவே வெடித்து சிதறி விடுமா என்கின்ற தீவிரவாதிகள் உள்ளுக்கு இருக்கிறார்கள் என்று பய பீதியில் உறைந்திருந்தார்கள். என்றாலும் இந்தியாவுடைய தேசிய புலனாய்வுத்துறை எல்லா போலீஸ் எல்லாம் இணைந்து, பல நாடுகளோடு எல்லாம் இணைந்து அந்த இதை பரிசோதித்து அதற்குரிய விஷயங்களை ஆய்வு செய்ததில் வந்து அப்படி இல்லை. அது 3:40 மணியளவில் இந்திய நேரப்படி தரையிறங்கி இருக்கிறது பாதுகாப்பாக. எல்லோருமே நெஞ்சில கையை வைத்து இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கணும், இப்படி உங்களோட நீங்கள் இருக்கிற ஃப்ளைட் வந்து வெளிக்கிட்டு போய்க்குள்ள ஒரு பொம் பிளாஸ்டுக்குரிய அலர்ட் வந்தால் மனநிலை எப்படி இருக்கும்? யாரும் விரட்டுறான்னு நினைப்பீங்களா? இல்லை, உயிரை கையில் எப்போ வெடிச்சு திற போகிறோமோன்னு தெரியாமல் பயமாக இருக்கும். அப்போ அந்த அறிவிப்பு வந்து ஃப்ளைட்டில் வந்து பைலட் வந்து அதை அந்த பயணிகளுக்கு அதை அறிவிக்கின்ற பொழுது அவதானமாக இருங்கள், இப்படி ஒரு அலர்ட் வந்திருக்குன்னு சொல்லிக்க ஒவ்வொரு உள்ளுக்கு இருந்த ஒவ்வொரு பயணிக்கும் மரணத்தின் இறுதி நிமிடங்கள் கண்ணிலே தெரிந்திருக்கும், பயபீதியில் உறைந்திருப்பார்கள். ஏதோ ஒரு செயல், அது பொய்யான மிரட்டுகின்ற ஒரு பொம் பிளாஸ்ட் அலர்டாகத்தான் போயிருக்குது. பாதுகாப்பாக ஏர் இந்தியா தரை தட்டி இருக்கிறது புதுடில்லியில், அதுவும் டில்லிக்கு போகிற விமானம். இப்போ பாருங்க, டில்லியை மையப்படுத்தி, புதுடில்லியை மையப்படுத்தி எவ்வளவு தீவிரவாத செயற்பாடுகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா இப்பொழுது ஒரு உஷார் நிலையில் இருக்கிறது. இந்திய பாதுகாப்பு கட்டமைப்பு வந்து புலனாய்வு கட்டமைப்பு இறுக்கமாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆகவே இது போன்ற செய்திகளை நீங்கள் தகவல்களையும் வேறு நல்ல பிரயோசனமான விஞ்ஞான, சமூக, கலாச்சார, பொருளாதார விஷயங்களை புள்ளிவிவரங்களுடன் அறிவதற்கு கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்கு சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு எங்களுடைய பதிவுகளை தெரியப்படுத்தி கொண்டிருக்கும். நீங்கள் பயண வேளைகளிலேயோ ஒரு தேநீர் இடைவேளைகளிலேயோ பார்த்து இந்த தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.